நான் நல்லா வேகமாக ஓட்டுங்கண்ணே, எங்கள் அக்கா மரவெல்லாம் நிற்பாவோ. ஏ கீதாக்கா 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 வராவோ.
எம்மாடி எங்க அளவுல பார்த்துட்டேன். எட்டி என்னை இதை கூட்டு போயிருங்கிட்டு இது சின்ன படகுல நான் எப்படியோ தொங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன என்ன வண்டியை நிறுத்துங்கண்ணே, கீதாக்காவையும் ஏற்றிக்கிடுவோம்.
ஏற்கனவே இங்க இடம் இல்லை, இவ்வளவு வேற ஏத்தணுமா? அத்தை பாட்டி நீங்களாம் வாழ்ந்து முடிச்சவங்க, நாங்களாம் வாழ வேண்டியவங்க, தயவு செஞ்சு ஹெல்ப் மீ.
ஏக்கா ரொம்ப இடிக்கியோக்கா.
பாபா நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க.
கீதாக்கா உங்கள் மாவனையும் உங்கள் புருஷனையும் எங்க?
ஏம்மா அவர் நெட்ட நெட்டேன்னு இருக்கிறதால அந்த பையனை தோல்ல வச்சுக்கிட்டு நான் முகாமுக்கு வாரேன்னு போயிட்டாரு. நான் அந்த படகு ஒன்று ஓடிட்டு இருந்தது, அதை ஏறி வந்துவிட்டேன்.
பார்த்தீங்களா, நெட்டையாக இருக்கிறதுல எவ்வளோ ஒரு வசதி இருக்குது, எவ்வளோ தண்ணியிலனாலும் நடந்துடலாம்.
அப்ப ஏன் நீங்க வார நடந்து வர வேண்டியதானே?
ஆ, அந்த வண்டியை பிடிச்சதே நான் தான்.
ஏம்மா மேலே போக போக வயிறெல்லாம் குலுங்குது. வயசான காலத்துல இப்படிலாம் வண்டியில போற மாதிரி என் தலையில எழுதியிருக்கே.
ஆ, இதாவது வந்தேன்னு நினச்சிக்கிடுங்க. இது கூட இல்லாமல் ஒரு தடவை தண்ணியில் மூழ்கிட்டு இருக்காவோ. இதுங்களுக்கெல்லாம் வாயை பாருங்க.
தம்பி முகாம் போகணும் எவ்வளோ நேரம் ஆகும்?
பக்கத்தில் வந்துருச்சுக்கா.
அண்ணா முகாம்ல டெய்லி என்னென்ன சாப்பாடு போடுவாங்க? டைம் டேபிள் இருக்கா?
உங்களுக்குலாம் சாப்பாடு வர்றதே பரிசு.
ஏன் ஜல்லு என்ன இப்படி பேசிட்டு இருக்க? சாரி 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 இழிச்ச ஆண்டி.
பங்கஜக்கா குடும்பத்தை காணாம என்ன செய்ய?
ஏட்டி இதே மாதிரி ஜேசிபி வண்டி நிறைய அலையுது. ஒவ்வொரு குடும்பத்தையும் தேடி தேடி போய் முகாமில் விட்டுரும். முகாமே 2-3 கிடக்கு.
அப்படியா? சரி, எல்லாரும் ஒரே இதில் இருந்தால் நல்லா இருக்கும்.
ஏட்டி பின்னாடி உள்ள வீடை பத்தியா? தண்ணிக்கு நடுவில் வீடு கட்டி படகு வீடு படகு வீடுன்னு ஆகும். இப்போ எல்லாரும் வீடும் படகு வீடாயிட்டு. <laughs>
கீதாக்கா கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. என்னென்ன ரெஸ்கியூவா? ஆமா ஆமாண்ணே, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இவனுங்க வேற கேவலத்துக்கு போட்டோ எடுத்து பேப்பர்ல போடுவான், வயசான பாட்டி தாத்தாவை காப்பாற்றிய ஜேசிபி வண்டின்னு.
என்ன எடுத்தாச்சுல, சீக்கிரம் போங்க. மூஞ்சிக்கு நேரம் அடிச்சிட்டு இருக்கியோ? எத்தனை போட்டோ தான் எடுப்பியோ? ஓகே ஓகே போகலாம். ஏம்மா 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 என்ன காப்பாத்துங்கட்டி காப்பாத்துங்கட்டி, பால் விற்க போன இடத்துல வெள்ளம் வந்துட்டுட்டி.
ஐயா ஊருக்கே பால் வித்த எங்க பனிக்குட்டிக்கு பால் ஊத்துற நிலைமையில கொண்டு விட்டுட்டீங்களே, காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏம்மா யாராவது கூட்டு போங்கட்டி.
தாவு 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 கிளவி தாவு. எம்மா இந்த கிளவி வர வரப்போதா சரியா போச்சு. பனிக்குட்டி don't fear, I am here.
நல்ல நேரத்துக்கு ஆட்டோ வந்தது, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகும்?
ஆட்டோவா? அட கடவுளே.
மண்டபம் வந்துட்டு மண்டபம் வந்துட்டு சீக்கிரம் இறங்குங்க.
எம்மா முதல்ல போய் இடத்த பிடிக்கணும். எட்டி வாங்க போவோம். எம்மாடி வெள்ளை காடெல்லாம் இருக்கு, என்ன செய்ய?
எம்மா நமக்கு தான் மாடியில ரூம் இருக்குல்ல, நம்ம அங்கேயே இருந்துக்கிடுவோம், தண்ணிலாம் வடியட்டும்.
ஏல மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத. தண்ணிலாம் வீட்டுக்குள்ள வந்து நிறைஞ்சிட்டு வெளியும் போக முடியாம உள்ளேயும் போக முடியாம மாட்டிக்கிட்டோம், என்ன செய்ய முடியும்?
ஏம்மா நம்ம வீட்டு உள்ள மாடி வரைக்குமாமா தண்ணி வரப்போகுது?
திடீர்னு உங்க அப்பாவுக்கு தான் நெஞ்சு வலி எதுவும் வந்துட்டு என்ன செய்ய முடியும்? எம்மாடி எங்க வாங்க நம்ம முகாமுக்கு போயிருவோம்.
ஏம்மா அவ்வளோத்துக்குலாம் வராதுமா, நம்ம சிலிண்டர்லாம் மேலே கொண்டு வச்சுக்கிடுவோம், இருக்கிறத பொங்கியாக்கி இருப்போமா, ஒரு 4 நாள்ல இறங்கிரும்.
இவன் மெண்டல் மாதிரி உளறிட்டு இருப்பான், இவன் பேச்செல்லாம் கேட்க முடியாது. ஏங்க நம்ம ரெண்டு பேரும் முகாம் போயிருவோம், இல்லை நீயும் முகாம் வா. மது நீ வீட்டை பாத்துக்கிறியாம்மா?
நீ தான் உண்மையான மெண்டல், அவளை போய் வீட்டை பார்க்க சொல்றா, ஒத்தையில இருக்க முடியுமோ?
அப்படியே அவளை விட்டுட்டு போயிடலான்னு தான் பார்க்க விட மாட்டேக்கானே.
முகாம் போயிரும், முகாம் போயிருவோம். இங்கே இருந்து அரிசி ஜாமாவெல்லாம் காலி பண்ணுறதுக்கு முகாமில் பெரிய சாப்பாடு கிடைக்கும். வாங்க அங்கே போயிருவோம், இங்கே இருக்க வேண்டாம். ஆமாம், நெஞ்சு வலி கிஞ்சி வலி வந்துட்டா என்ன செய்ய முடியும்? பொட்டனை மண்டையை போட்டுருவோம். அங்கே ஏதாவது டாக்டர் எல்லாம் இருப்பாங்க, வாங்க போயிருவோம்.
அத்தை, உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் உங்களை பாத்துக்கிறேன்.
எங்களை பார்க்க எங்களுக்கு தெரியும். எல்லாம் நாங்கள் போகிறோம், உயிரோட இருந்தால் பார்ப்போம்.
ஏமா இப்படிலாம் பேசுத?
நீ தான் வரமாட்டேன்டி, நான் என்ன செய்ய முடியும்? கடங்க போங்க, நாங்கள் போகிறோம்ப்பா.
யாரும் பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. நமக்கு தேவையான உணவு சாப்பாடு எல்லாமே கிடைக்கும்.
ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான் மேடம்.
பானுமதி, அது யாரு உன் மாமன் நாட்டி? What nonsense கிழவி, எனக்கு கல்யாணமே ஆகல மாவனா.
<laughs> இந்த கஷ்டத்துலையும் பனிமலர் என் கூட தான்.
மேடம், நீங்க சீக்கிரம் போய் போர்வெல்லாம் வாங்கிட்டு வாங்க. எல்லாரையும் போட்டு மூட்டை கட்டணும்.
எல்லாரையும் போட்டு மூட்டை கட்டணுமா? இது என்ன லூசு மாதிரி பேசுது?
பானுமதி அக்கா, அது ஒரு மெண்டல். நீங்கள் பேசாமல் உங்கள் வேலையை பாருங்க.
லேசா பசிக்கி.
சீப்ப.
ஏதாவது உதவினா என்கிட்ட கேளுங்க.
நீ போய் உட்காந்துரு, அதுவே பெரிய உதவி தான்.
எங்க இங்கே எத்தனை நாள் இருப்போங்க? வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு.
ஓரளவு வீட்டுக்குள்ள போக வேண்டாமா?
கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். லட்சுமி குடும்பம், விமலா குடும்பம், உமா குடும்பம் யாரையுமே காணுமே. தண்ணி அடிச்சுட்டு போயிட்டோம்.
ஏமா உன் வாயை வைக்க, எல்லாரும் வேற கோம்ல இருப்பாவோ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஒரு பெரிய அரசியல்ல இருக்கிற ஆளு. உங்களுக்கெல்லாம் பிரெட் கொடுக்க வந்திருக்கேன்.
எல்லாரும் அமைதியா இருங்க, பிரெட் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
தாத்தா, எனக்கு 4 பாக்கெட் வேணும். தாத்தா சொல்லக்கூடாது, சார் சொல்லணும். நான் ஒரு பெரிய தலைவர்.
ஐயா, வயசானவங்களாம் இருக்கும் ஐயா, சீக்கிரம் கொடுங்க.
போட்டோ எடுக்கிறவனை இன்னும் காணுமே. போட்டோ எடுக்கும்போது தான் கொடுக்கணும்.
ஐயா, என் பேர் பானுமதி. நான் அவங்களெல்லாம் நான் தான் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கேன். பிரெட்டெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று கொடுக்கேன்.
இருங்கம்மா, போட்டோகிராஃபர் வரட்டும்.
இல்லை ஐயா, போட்டோலாம் எடுக்க வேண்டாம், நீங்க பிரெட்டை மட்டும் தாங்க.
இருங்கம்மா, நான் போயிட்டு வரேன், உடனே வந்துருவேன். அவரு ஓடிட்டாரு.
சரி, இந்த கிழவன் இப்படி எடுத்துட்டு ஓடிட்டானே, கிழட்டு கிழவன்.
இளிச்சாண்டி, மம்மி எங்க இருக்காங்கன்னு தெரியுமா? வேற முகாம்ல இருப்பாங்க டி, பயப்படாத. போன் போகுதா? யாருக்குமே போக மாட்டுக்கு. சிவா மாமா, எப்படியாச்சும் போன்ல டவர் வர வைங்க, எனக்கு போன் இல்லாம கிறுக்கு பிடிக்கி.
ஊர் உலகமே ஃபோன் இல்லாம இருக்கு, உனக்கு என்ன ஃபோனு?
பிரெட்டை தூக்கிட்டு போன கிழவனை இன்னும் காணுமே.
பானுமதி, ஒரு ஆட்டத்தை போட பார்ப்போம்.
வயசான காலத்துல ஆட்டமா ஆட்டம், வாயை மூடிட்டு உட்காரும். டேய் தம்பி, நீ கொஞ்சம் வெளியே போய் அந்த தாத்தா எங்க போனாருன்னு கொஞ்சம் பாரு. அந்த பிரெட்டெல்லாம் பிடிங்கிட்டு வந்துடுறேன்.
நான் ரொம்ப வருஷமா பொண்ணு கிடைக்காம அலையிறேன். உங்களுக்கு எதுவும் மகா இருக்கா?
மெண்டல், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
கிளவியெல்லாம் இருக்கீங்க. சரி, இருந்ததுன்னா பொண்ணு இருந்தா சொல்லுங்க.
இந்த கிரிக்கெட்டை கேட்கறதுக்கு நம்மளே இந்த கிழவனை போய் தேடிட்டு வந்துடலாம்.
இவரெல்லாம் ஒரு பஞ்சாயத்து தலைவரா? ஒரு பிரெட் கூட வாங்கி தர துப்பில்ல.
நான் மறுபடியும் வந்துட்டேன். போட்டோகிராஃபரை காணும். பரவாயில்ல, நாங்கள் அடுத்த முகாமில் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். வாங்க, எல்லாரும் வரிசையாக வந்து பிரெட் வாங்கிக்கோங்க. யாராவது ஒருத்தங்க ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துருங்க.
சீக்கிரம் கொடுங்க ஐயா, பயங்கரமா பசிக்கு.
ஐயா, அந்த அம்மாவுக்கு மட்டும் கொடுக்காதீங்க. அது வந்து எல்லாரையும் ஜாதி பார்த்து தான் பழகும். நீங்கள் என்ன ஆளுங்கன்னெலாம் கேட்கும், அதுக்கு கொடுக்காதீங்க.
ஓஹோ, அப்படியா? சரி சரி.
இங்க நெட்ட வழி தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
இல்லை ஐயா, அந்த பொம்பளைக்கு மட்டும் பிரெட்டு கொடுக்காதீங்க. அது அவங்க வீட்டுக்கு வர்ற மருமகளையே ஜாதி பார்த்து தான் வேண்டாம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அது மோசமான பொம்பளை, கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க. உங்கள் பிரெட்டை வாங்கி தூர வீசிரும்.
அந்த மாதிரி ஆளுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன். மத்த எல்லாரும் வாங்குங்க, கருப்பு சாலையை தவிர.
சரியான அடி காமாட்சிக்காக்கு. என் புருஷனுக்கு கொடுப்பீங்களா? அதை பிடிங்க தம்பேன்.
பானுமதி அக்கா, பஞ்சாயத்து தலைவர் வாயில ரெண்டு பிரெட்டை திணிச்சு விட்ருங்க. அதே மாதிரி மகா வாயிலையும் திணிச்சு விட்ருங்க. ஆமாம், கையில் கொடுக்காதீங்க. இது எப்படி எச்ச திங்குன்னு பார்ப்போம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்து வாங்கிக்கிடுங்க. அந்த ஜாதி பார்க்குற பொம்பளைக்கும் அவங்க குடும்பத்தையும் தவிர எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நான் போயிட்டு வரேன்.
ரொம்ப நல்லதுங்க ஐயா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
பத்தியா, உனக்கு புருஷனா இருந்த பாவத்துக்காக எனக்கு ஒரு பிரெட்டு துண்டு கூட கிடைக்கல. உன் பிள்ளைகளுக்கும் கிடைக்கல, உன்னைய நம்பி வந்த உங்க தம்பி பிள்ளைக்கும் கிடைக்கல. பார்த்துக்கோ.
ரொம்ப நீட்டா இரு. ஆமா, பெரிய பிரெட்டா பிரெட். நம்ம நினைச்ச பிரெட் கடையே வைக்கலாம்.
கடை வைக்கலாம், ஆனால் இப்போ ஒரு துண்டு பிரெட்டுக்கு தானே கையேந்தி நிற்கும். இன்னும் உன் திமிரு அடங்கலை பத்தியா? உன் கூட இருக்கிற பாவத்துக்கு இன்னும் என்னென்ன கஷ்டம் வரப்போதோ. அடுத்து சோறும் போட மாட்டாவோ போ.
எட்டி நெட்டவள்ளி பாவுண்டி, ஒரு பிரெட் பாக்கெட்டை கொடுத்துருவோம். இதெல்லாம் ரொம்ப தப்பு.
கொஞ்ச நேரம் அலற விடுவோம்க்கா, அப்போ தான் அந்த பொம்பளைக்கு புத்தி வரும். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கொடுப்போம்.
ரொம்ப போர் அடிக்கி, ஏதாவது டைம் பாஸ் பண்ணணும்.
ஏக்கா, அந்த பக்கம் நிறைய சேராக போட்டிருக்கு. மேலே ஸ்டேஜ் மாதிரி இருக்கு. அங்கே போய் ஆடுது எல்லாக்கா, நம்மளாம் ஆடுவோம், எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும்.
ஆ சரி சரி, நடிகை தான் ஆக முடியாது, அட்லீஸ்ட் டான்ஸாக தான் ஆடுவோம்.
இவ்வளோ பேர் தான் டான்ஸ் பார்க்க வந்திருக்காங்க போல. மற்ற ஆள்கள்லாம் அங்கேயே உட்காந்துக்கிட்டாங்க. சரி கீதாக்கா, ஒரு டான்ஸ் போடுங்க.
ஏட்டி, மேனேஜர் என்னானாருன்னு பாத்தியாட்டி? நம்ம முகாமுக்கு வரல, வேற எங்கேயும் போயிருப்பாரோ? அவரை நினைச்சுதான் சங்கடமா இருக்கு. ரெண்டு பெட் பாக்கெட் அவருக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஏ அப்பா, என்ன பாசம்! அவர் வீட்டிலலாம் தண்ணி வந்திருக்காது, அவர் ஊரை பார்த்து ஓடி இருப்பாரு. ரொம்ப நீங்கள் அப்படி பொங்காதீங்கன்னு, இங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, இல்லாத ஆட்களுக்கு சேர்த்து வைக்கிறத பாரு.
உனக்கெல்லாம் லவ் பத்தி என்ன தெரியும்? சி.
ஹலோ பானுமதி அக்கா, நானும் லவ் மேரேஜ் பண்ணவதான், எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் லூஸ் மாதிரி பண்ணிட்டு கிடக்காதியோ.
தூது வருமா தூது வருமா?
பிரெட்டு வருமா பிரெட்டு வருமா, காத்தில் வருமா, கரைந்து விடுமா?
ஆடினதெல்லாம் போதும், எந்திரிச்சு போங்க. அங்க போர்வை கொடுக்காவலாம், போர்வை கொடுக்காவலாம், போங்கட்டி.
ஏக்கா வாங்கக்கா, வெளியே போய் என்னென்னலாம் கொடுக்காவோன்னு கொஞ்சம் பார்த்து வாங்கி வச்சுக்கிடுவோம். வீட்டுக்கு போகும்போது எல்லாம் எடுத்துகிட்டு போகலாம்லாக்கா. எங்கள் வீட்டில் ஒரே குளிர், போகிறவ இல்லாமல் கஷ்டப்படுதோம்.
அமட்டி அமட்டி வாட்டி போவோம்.